ஏங்க உங்க இசையில கேட்டு மயங்கிட்டாங்க, கடைசியில என்ன கேட்டேன் நீங்க என்ன சொன்னீங்கன்னு மறந்து போச்சுங்க.
ஆ.
அந்த அளவுக்கு
இல்ல இல்ல, நீங்க தான் music director காப்பி அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க.
கை கொடுங்க.
ஆ,
ஏன்னா உங்ககிட்ட இருந்து இப்போ ஓரளவுக்கு மியூசிக்கை பத்தி இப்பதான் கொஞ்சம் தெரியுது. ரசிகர்கள் அப்படித்தானே மெய் மறந்து இருப்பாங்க. அது அந்த காப்பி அடிக்கிறாங்கன்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருது. ஏன்னா நீங்க அந்த தொழில இருக்கிறதுனால கோவம் வருது.
ஆமா.
ஆனா ராயல்ட்டி, நம்ம பாட்டை இன்னொருத்தர் பாடக்கூடாது அப்படி இப்படிலாம் ராயல்ட்டி வருது, பிரச்சனை, என் பாட்டை யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. நான் யாரையும் தனிப்பட்ட முறையில சொல்லலை. ஆனா ஒரு இசையை அப்படியே எடுத்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வாதம். ஆனால் மிகப்பெரிய வி தட்சிணாமூர்த்தி சாரா இருக்கட்டும், அல்லது Viswanathan Ramamurthy, K V Mahadevan sir, எல்லாருமே சலீல் சௌத்ரியினுடைய டியூனு, ஓபி நையர். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவ்வளோ பெரிய இசைஞானி தான் இருந்தாலும் உண்மையை சொல்லணும் இல்லையா, அவர் கோவப்படக்கூடாது.
இல்ல கேவலம்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலையுமே இருக்கு. எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஒரு புதுசா வானத்துல இருந்து குதிச்சில்ல, நம்மளுடைய அஹ், அனுபவங்கள் அந்த ஒரு இதுல இருந்து தான் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணு வருது.
இல்லை, நீங்க சொல்றதுல எதுக்காக நான் உடன்படலைன்னா, ஒரு நடிகரை பார்த்து நடிக்கிறது வந்து காப்பி இல்லை.
ம்
சிவாஜி சார் யாரையோ பார்த்து ஆக்ட் பண்ணாரு, S S R, Gemini Ganesan sir, எல்லாருமே ஒரு ஜேம்ஸ் கேகனியை பார்த்து, ஒரு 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 ரொனால்ட் கோல்மேனை பார்த்து நடிச்சேன்னு சொல்கிறாங்க. அது வந்து காப்பி கிடையாது. ஏன்னா அந்த அந்த நடிப்பு அந்த பேட்டர்னில் நடிக்கிறது காப்பி இல்லை.
ம்
ஆனால் எழுத்து, கவிதை, பாடல் எழுதுறது, இசை, இதெல்லாம் அப்படியே எடுத்து போடுறது திருட்டு தானே இல்லையா?
ம் அஹ் திருட்டு, நீங்க திருட்டுன்னு சொல்றீங்க, நாங்க வந்து இன்ஸ்பிரேஷன் சொல்லுவோம் அதை.
அது எப்படி நீங்கள்? ஆமாம், அது இங்கிலீஷில் ஒரு நல்ல டீசெண்டான வார்த்தை கண்டுபிடிச்சி வச்சுட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நாங்கள் நாங்கள் பவுன் ஸ்கிரிப்ட்னு ஒரு குப்பையாக கொடுப்பாங்கல்ல இப்போ, அது மாதிரி அது கரெக்டு. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. ஒரு டியூனை அப்படியே அதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் மற்றவங்க சொல்கிறாங்க, நாம் அதை பற்றி சொல்லி அந்த இசையமைப்பாளர்களை யாரும் குறை சொல்லலை.
ம்
ஆனால் இது டிஸ்க் இதுலேயே கம்போசிங்லேயே நடந்தது.
ம்
அதாவது காரைக்குடி நாடனுடைய பேட்டி படித்தா தெரியும், ஒரு டியூனை போட்டிருக்காங்க வி குமார்.
ம்
வி குமார் எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர்.
ம்
கேட்டாங்கன்னா ஏன் உனக்கு திருப்தி இல்லைன்னு சொல்கிறீங்க, இது ஏற்கனவே ஹிந்தியில் வந்துருச்சு இந்த டியூன்.
ம்
அப்படியா ஏம்பா அந்த ஹிந்தி டியூன் எதியா, அதை வாசின்னாராம். உடனே ஹார்மோனியத்தில் வாசிச்சாராம். இப்போ ஓன் பாட்டை வாசின்னா, ஆமாம் ரெண்டும் ஒன்றா தான் இருக்குன்னா அது நடந்திருக்கு.
ம்
அதாவது ஒரு உதாரணம், காதோடுதான் நான் பேசுவேன் ஒரு போட்டாருன்னு வைங்களேன்.
ம்.
மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன்.
உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன்.
அந்த பாட்டு ஜீநாயகா மர்நாயகா எஸ்கே சிவாஜானா ககா முகேஷ் சாங் மேரா நாம் ஜோக்கர்.
ம், ம்.
जीना यहाँ मरना यहाँ, इसके सिवा जाना कहाँ। जीना यहाँ मरना यहाँ, इसके सिवा जाना कहाँ। जी चाहे जब।
முக்காபுலா ஆசையே அலை போலே லட்சிய நடிகர் பாட்டு கே வி மகாதேவன் சார் போட்டது. ஆசையே அலை போலே முக்காபுலா முக்கா, கிட்டத்தட்ட அப்படியே. இது நான் நான் கண்டுபிடிக்கலைங்க, இதில் போட்டதை தான் நான் சொல்றேன்.
ம். நீங்க வந்து இத கேட்டுட்டு சொல்றீங்க.
ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே.
இப்போ நீ இப்போ ஆசையே அலை போலே பாட்டு தெரியும், பழைய பாட்டுன்ட்டு. இப்போ ஏஆர் ரஹ்மான் இல்லை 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 ஏஆர் ரஹ்மான் சார் பண்ணும்போது நீங்கள் எப்போ ஒத்துக்கிட்டாரு அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது தான் அவருக்கே தெரியும்.
அது அவரும் ஒத்துக்கிட்டாரு ரஹ்மான் சாரு. ஆனா தெரிஞ்சுதானே போட்டிருக்காரு.
அப்படி கிடையாதுங்க. இப்போ ஆசையே முக்காலா முக்காலான்றது நம்ம ஆயிரக்கணக்கான பாடல்கள் நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா? அது ஒரு பேங்க் மாதிரி நம்ம இதில் இருக்கு. அதுல இருந்து ஏதோ ஒன்று வெளிப்பட்டு வருது. அது இந்த ஆசை அலை போல பாட்டை அவர் ஒழுங்கா கேட்டிருக்க கூட மாட்டார்.
இல்ல, பழைய பாடல்களை கேட்காத இசையமைப்பாளர்களே கிடையாது இன்னைக்கு. எம் விஸ்வநாதன் பாட்டை கேட்காத இளையராஜா இல்லை, இளையராஜா விஸ்வநாதன் பாட்டை கேட்காத ரஹ்மான் இல்லை. அது எப்படி இருக்க முடியும் ஹிஸ்டரி? ரஹ்மான் வந்து போட்ட டியூன் சரி, இதுல சொல்றீங்க இல்லையா, என் புருஷன்தான் மரதம்.
ம்.
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். दम मारो दम, मिट जाए हम, बोलो सुबह शाम हरे कृष्ण हरे राम। दम मारो दम, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.
என்ன விலை அழகே தங்கப்பதக்கத்தின் மேலே ஆடி காட்டும்.
இல்ல, இல்ல. ஒரு ஒரு music director இருந்தது திறமையை காமிக்கிறதுக்கு வந்து அப்புறம்.
ஏங்க நாங்க கதையை மட்டும் ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன்ல எடுத்தா மட்டும் கேஸ் போட்டு ரைட்டர் காசு வாங்கி தராங்க.
ம்.
ஒரு பாட்டை போய் நீங்க வெளிநாட்டுல பாடுனீங்கன்னா என் பாட்டை நீ பாடுனேன்னா ராயல்ட்டி வாங்குறாங்க.
ம்.
அது ஒரிஜினலே அந்த ராயல்ட்டி கேட்கிறவருடைய இசை இல்லையே அது இன்னும்.
ஆமா.
ஆனா ராயல்ட்டி நம்ம பாட்டை இன்னொருத்தர் பாடக்கூடாது அப்படி இப்படிலாம் ராயல்ட்டி வருது பிரச்சனை, என் பாட்டை யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. நான் யாரையும் தனிப்பட்ட முறையில சொல்லலை. ஆனா ஒரு இசையை அப்படியே எடுத்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வாதம். ஆனால் மிகப்பெரிய வி தட்சிணாமூர்த்தி சாரா இருக்கட்டும், அல்லது Viswanathan Ramamurthy, K V Mahadevan sir, எல்லாருமே சலீல் சௌத்ரியினுடைய டியூனு, ஓபி நையர். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவ்வளோ பெரிய இசைஞானி தான் இருந்தாலும் உண்மையை சொல்லணும் இல்லையா, அவர் கோவப்படக்கூடாது. மறுபடி ஏதாவது கோ இப்போ இளையராஜா சார் மாதிரி ஒரு இசைஞானி இல்லை, ஒத்துக்கிடுங்க. இசையை கண்டுபிடித்தவன் நீங்களாம் பார்த்திபன் சொல்றாரு, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் என்னை மாதிரி ஒரு இசையில நல்ல ஆரா ஆராய்ச்சி பண்ணி அவர் மாதிரி டியூன் போட்டுருவியா, ஆனால் அந்த தொழிலில் போயிருந்தால் நம்ம வேற மாதிரி ஒரு music director ஆகிருக்கலாம். அதெல்லாம் சரியான வாதம் இல்லை. ஆனால் இந்த டியூனை போடுறத குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவன் அல்ல நீங்களோ நம்மளோ, நமக்கு அந்த ஞானம் உண்டு. அப்போ நான் இப்போ ஒரு பாட்டை கேட்குறேன், கேட்ட உடனே பீசால்பாத் பாட்டு டியூன் எனக்கு வருது.
ம். ம்.
அக்கா குருவின்னு ஒரு படம், அதில் தா கூண்டிலே அந்த குருவி அந்த குருவிதான் தா உடனே எனக்கு பீசால்பாத்தில் பிஸ்வஜித் பாடுற அந்த படம் ஹேமந்த் குமார் மியூசிக், ஒரு சொந்த படம், சில்வர் ஜூபிலி ஹிட்.
ம். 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 ம்.
அதில் பிஸ்வஜித் சாங் பாட்டு போட்டு பாருங்க. அது வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அக்கா குருவி இப்போ போன வருஷம் வந்துச்சு.
ம்.
அப்போ அதில் நான நன்ன நான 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 நா தான நான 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 ஹேமந்த் குமாரே பாடியிருக்காரு.
ம்.
இதை நாகூர் ஹனீஃபா முஸ்லீம் பாட்டை போட்டிருக்காரு, உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அவர் அவர் எப்போ அப்படி போடுவார்.
ஆமா.
ஆதாஹே சந்திரமாராத் தீனோரே நியாயமா மாறலாமா, தூதர் நபி போதனையை மீறலாமா, உள்ளம் சோரலாம் மனதீனோரே ஆதாஹே சந்திரம். அது திருடல்ல, அது அந்த இஸ்லால் இஸ்லாமிய இசைக்கு இங்கிலீ இந்தி பாட்டுகளை போடுறது வழக்கம், தவறல்ல.
ம். ம். ம்.
இவர் அக்கா குருவில அப்படியே தான் போட்டிருக்காரு, அதெல்லாம் உண்மைதான்.
ம். ம்.
ஆனா யாரோ அவருடைய ஒரு டியூனை ஒரு படத்துல பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம்.
அதோ மஞ்சள் பாய்ஸ்லேயே இதுல ஒரு பாட்டை அது அவரை ஒரு மதிச்சு அவருக்காக ஒன்று போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து அவனுக்கு ஆண்மை இல்லை, என்ன என்னுடைய இதை திருடுறான், அவன்லாம் வந்து திருட்டு போய் ஏதோ எப்படி சொல்றாரு.
ம்.
அப்போ சலீல் சௌத்ரி போட்ட மியூசிக் இருக்கு இல்லையா, அது இப்போ இது ஹேமந்த் குமார் போட்ட மியூசிக்.
ம். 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 ம்.
அப்போ ஹேமந்த் குமாருடைய குடும்பத்துக்கு ராயல்ட்டி கொடுக்கணும் இல்லை, அவர் டியூன் அப்படியே பயன்படுத்திருக்காங்க இல்லையா.
ம். அது
பாடல்கள்ல நாங்கள் ஒர்க் பண்ண அளவுக்கு தெரியல.
நீங்க திரைப்படம் எடுத்தீங்கன்னா ஒரு மேஜிக் தான்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும். எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.